சற்றுமுன் ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசியதால் Rajnath Singh திடீர் நீக்கம், மோடி நடவடிக்கை, அதிர்ச்சியில் மூத்த தலைவர்கள். அதாவது துணை ஜனாதிபதியாக இருந்த ஜக்தீப் தன்கர் தனது உடல்நிலை காரணம் காட்டி ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டின் அடுத்த துணை ஜனாதிபதியாக யார் இருக்க முடியும் என பல்வேறு யூகங்கள் வெளியானது. இதில் பல பெயர்களும் இடம்பெற்றது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியான நேற்று மாலை பாஜக தரப்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை அறிவித்தது. துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. அதே நாளில் வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும். இதற்கான வேட்புமனு தாக்கல் துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சி பி ராதாகிருஷ்ணனை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் பேசியுள்ளார். அதாவது நாட்டின் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். அதேபோல் அவர் எந்த அரசியல் பதவியிலும் இருக்கக்கூடாது. அந்த வகையில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவித்துள்ளது. சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு தருவதற்காக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, நவீன் பட்நாயக், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அதாவது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் துணை ஜனாதிபதி தேர்தலின் போது ஆதரவளித்து சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கும் துணை ஜனாதிபதி தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ராஜ்நாத் சிங்கின் மேற்பார்வையில் நடைபெறும் என்றும் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தேர்தல் முகவராக செயல்படுவார் என்றும் அரசியல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் இந்திய கூட்டணி தலைவர்கள் கூடி தங்கள் நிலைப்பாடு குறித்து விவாதித்து தங்கள் வேட்பாளரை முடிவு செய்வார்கள் என்று தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக பேசிய மாணிக்கம் தாகூர், இந்திய கூட்டணி தலைவர்கள் கூடி எங்கள் நிலைப்பாடு மற்றும் வேட்பாளர் குறித்து முடிவு செய்வார்கள். C P Radhakrishnan R S S பின்னணி கொண்டவர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. மேலும் அவர் அந்த ஆர் எஸ் எஸ் பேட்ஜை பெருமையுடன் அணிந்துள்ளார். அவர் தமிழ்நாட்டின் எம்பியாகவும் தமிழ்நாட்டின் பாஜக தலைவராகவும் இருந்துள்ளார். எனவே அவருக்கு தமிழ்நாட்டுடன் தொடர்புகள் உள்ளன. மேலும் அவர் மகாராஷ்டிராவின் ஆளுநராக உள்ளார். ஆனால் அவர் ஆர் எஸ் எஸ் தொடர்புகளை மறக்க முடியாது என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் இவர் ஸ்டாலினிடம் தொலைபேசியில் பேசியபோது இந்த துணை ஜனாதிபதியை நியமித்தது இவருக்கே பிடிக்கவில்லையாம். மேலும் ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு சில கருத்துக்களை தெரிவித்ததாகவும் இது குறித்து தகவல் வெளிவந்ததுமே ஸ்டாலினுக்கு ஆதரவாக Rajnath Singh செயல்பட்டுள்ளார் என்ற தகவல் மோடிக்கு கிடைத்துள்ளது.
அதன் பேரிலே அவர் பாஜகவில் இருந்து நீக்கப்படுகிறார் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.